Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். செப்டம்பர் 2017 முதல் செப்டம்பர் 2018 வரையிலான குரு பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். ஏதாவது ஒரு வகையில் கலை தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். இந்த ராசி பெண்கள் பாடுவதிலும் இசைக்கருவிகள் வாசிப்பதிலும் நாட்டமுடையவர்களாக இருப்பீர்கள். ஆண்கள் இசையமைப்பது, பாடல் எழுதுவது போன்ற திறமைகளை கைக்கொண்டு பிரகாசிப்பீர்கள். நன்கு பேசும் ஆற்றல் பெற்றவர்கள். அதனால் உங்களுக்கு எந்த இடத்திலும் நண்பர்கள் உண்டு. திறமையான பேச்சால் எதையும் எளிதில் சாதிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் இதனால் உங்களை நாடி வருவார்கள். பெரிய நிறுவனங்களில் உங்கள் பங்கு இருக்குமாயின் அந்த நிறுவனம் நஷ்டங்களை லாபகமாக மாற்றி காட்டுவீர்கள். இந்த ராசிக்காரர்கள் நீதித்துறையில் பணியாற்றினால் பலரால் நீதிமான் என்ற பாராட்டை பெறும் வாய்ப்பை அடைவீர்கள். மத்தியம வயதில் பலர் உங்கள் திறமையை வெளிக்காட்ட நேரலாம். நல்ல வாய்ப்பு வரும் வரை பொறுமை காக்க தயங்க மாட்டீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கீர்த்தி ஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திற்கும் உரிய குரு பகவான் விரயஸ்தானத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு வருவதால் சுதந்திரமாக செயல்பட்டாலும் கால மாற்றத்திற்கு தக்கபடி அடுத்தவர்களுக்காக சற்று விட்டு கொடுத்து போக பார்க்க வேண்டும். சூழ்நிலைக்கு தக்கபடி தங்களை தற்போது மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் நீங்கள் பேசுவது நல்லவையாக இருந்தாலும் மற்றவர்கள் அதை வேறு மாதிரி கற்பனை செய்து கொண்டு பிரச்சனை செய்யக்கூடும். சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நன்மை தரும். வீடு, பூமி, தோட்டம் போன்றவற்றில் புதிய தொல்லைகள் உண்டாகலாம். சிலருக்கு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய முடியாமல் இருக்க வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை வாங்கும்போது அவை வாஸ்து தோஷமுடையதாக அமைய வாய்ப்பு அதிகம் உண்டு. அல்லது பாகப்பிரிவினை செய்யும் வாய்ப்பு உண்டானால் சற்று கவனத்துடன் முடிவெடுங்கள். ஏனென்றால் பிரச்சனைக்குரிய பகுதி அல்லது வாஸ்து தோஷமுடைய பகுதி உங்கள் பங்காக கிடைக்கக்கூடும். எனவே அதில் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற்று செய்யவும். திருமணம் கைகூடி வரும் நேரத்தில் எதிர்பாராத விதமாக சிறு தடைகள் உண்டாகலாம். உங்கள் குடும்பத்தினர்கள் கூட தவறான திசையில் உங்களுக்கு வழிகாட்டுவர். தொடக்கத்தில் கடினமாக தோன்றினாலும் சூழ்நிலைகள் நிச்சயம் மாறும். பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். கைவிட்டு செலவு செய்த பணத்தால் தற்போது ஆதாயம் எதிர்பார்க்க முடியாது. மூலதனத்தை அதிகப்படுத்தவோ தொழிலை விரிவுபடுத்தவோ வேண்டாம். குழந்தைகளால் மனக்கசப்பு, வருத்தம் உண்டாகலாம். சிலர் குழந்தையின் கல்வியின் பொருட்டு கடன் வாங்க நேரலாம். அவசர கதியில் எதிலும் இறங்க வேண்டாம். உங்களுக்கு குரு பெயர்ச்சி காலத்தில் சிறு சிறு சோதனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்த தேவையில்லை. சோர்வுக்கு இடம் கொடுக்காமல் வழக்கம் போல் உங்கள் இயல்பான போக்கில் உழைப்பில் கவனம் செலுத்துங்கள். அவ்வப்பொழுது பிரார்த்தனை, ஆலய தரிசனம் என்பனவற்றில் கவனம் செலுத்தி வாருங்கள். அந்த சிறு சோதனைகளும் உங்களுக்கு விட்டகலும். மேலும் உங்களுக்காக எதையும் செய்ய சித்தமாயிருக்கும் நண்பர்களும் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்து துயர் துடைப்பார்கள். உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு இல்லை என்றாலும் பரவாயில்லை. இருக்கும் நிலையிலேயே பெருமையும் புகழும் பெற உங்களால் இயலும். தொழிலாளர்களுக்கு வருமானத்தில் குறைவிராது. அரசியல்வாதிகள் நிலை ஓரளவு உயரும். கலைஞர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் ஊக்கமளிக்கும். மாணவர்கள் தீவிர கவனத்துடன் கல்வியில் அக்கறை செலுத்துவார்கள். வியாபாரிகளுக்கு வழக்கமான வியாபாரம் நடந்து வரும். பெண்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். விவசாயிகளுக்கு அளவான நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சச்சரவுகள் தோன்றி மறையும். கோர்ட் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்றாலும் நீண்ட நாள் இழுத்தடிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு உண்டாகும். பிற மதத்தைச் சேர்ந்த பெரிய மனிதர்களின் ஆதரவு சிலருக்கு உண்டாகி மகிழ்ச்சியூட்டும். உடல் நலத்தில் குறைபாடுகள் ஏதும் உண்டாக வாய்ப்பில்லை. ஆஞ்சநேயருக்கு பிரீத்தியாக பூஜைகள், ஹோமங்கள் நடத்தி வணங்குவதன் மூலம் குடும்பத்தில் வளம் கொழிக்கும், நலம் சிறக்கும்.
சித்திரை 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில் முன்னேற்றம் சுமாராக அமையக்கூடும். தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். சிலர் புதிய வீடுகளை சொந்தமாக வாங்கி குடியேறும் வாய்ப்பை பெறக்கூடும். பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை தள்ளி போகும். உறவினர்களில் சிலர் உங்களிடம் வந்து பணம் கேட்டு தொல்லை தரக்கூடிய நிலை உண்டு. பிறமொழி பேசுவோரால் உங்களுக்கு சங்கடங்கள் உண்டாகலாம். பணப்புழக்கத்தில் திருப்திகரமான நிலை காணப்படக்கூடும் என்றாலும் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதில் நபர்களின் தகுதி அறிந்து கொடுப்பதே நன்மை தரும். குடும்பத்தில் கவலை ஏற்படும் என்றாலும் உடனே மறைந்துவிடும் நிலைமை உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விடாமுயற்சியால் வெற்றி பெறும் நிலை உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உடல் நலம் பெறும். தொல்லை தரும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் உருவாகும். சில சமயங்களில் எதிர்பாராத சங்கடங்களும் சிலருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. பொதுப்பணிகளில் ஈடுபட்டு புகழ் பெறும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தேவையற்ற மனக்குழப்பம் சில சமயங்களில் ஏற்படக்கூடும் என்பதால் மன உறுதியுடன் உற்சாகமாக செயல்படுங்கள். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலரது பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நிலை உண்டு. உறவினர் நண்பர்களின் ஒத்துழைப்பு பல வகையிலும் நல்ல முறையில் இருந்து வரும். உங்கள் புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். இதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு அரசு வழியில் சில தொல்லைகள் நேரக்கூடும். விருந்தினர் வருகையால் எதிர்பாராத செலவுகள் அடிக்கடி ஏற்படக்கூடும். சிலருக்கு திடீர் திருமண அமைப்பு அமையக்கூடும். ஆடை அணிமணி சேர்க்கையாலும் உறவினர் வருகையாலும் பெண்களின் மனம் மகிழும். சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழ வாய்ப்புண்டு. துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை அன்று ராஜராஜேஸ்வரியை வழிபடுவது சாலச் சிறந்தது. மேலும் மற்ற ராசிகளுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.